இயேசுவின் பிள்ளைகள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது என்று உணர்ந்து பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எவ்விதமாக இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆனாலும் அவர் வெளிப்படும்போது அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாம் அவரை காண்பதினால் அவருடைய சாயலாக இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவர் சுத்தமுள்ளவராக இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான். பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவரிடத்தில் பாவம் இல்லை. அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை. பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் ஏமாற்றப்படாமல் இருங்கள். நீதியை செய்கிறவன் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதி உள்ளவனாக இருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனென்றால் பிசாசானவன் ஆரம்பம் முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய செயல்களை அழிப்பதற்காக தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான். ஏனென்றால் அவருடைய வித்து அவனுக்குள் நிலைத்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் யாருண்டும் பிசாசின் பிள்ளைகள் யாருண்டும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் இல்லை. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து உங்களை நன்மையினால் திருப்தியாக்கி நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷினருடைய பெயர் பேராயர் சாலமோன் துரைசாமி அவர்கள். இவருடைய பிறப்பு 17ஆம் தேதி ஜூன் மாதம் 1917ஆம் ஆண்டு. இவருடைய இறப்பு 22ஆம் தேதி மே மாதம் 1992. இவருடைய நாடு இந்தியா. இவருடைய தரிசன பூமி இந்தியா. பிஷப் ஹீபர் கல்லூரி.
1934ஆம் ஆண்டு பொருளாதார பற்றாக்குறை காரணமாக இந்த கல்லூரியை மூடும்படியாக சைமன் கமிஷன் பரிந்துரைத்தது. அதன்படி இந்த கல்லூரி மூடப்பட்டது. நூற்றுக்கணக்கான மாணவர்கள் தலையில் இடி விழுந்தால் போல் தடுமாறி நின்றார்கள். 1964ஆம் ஆண்டு திருச்சி தஞ்சை திருமண்டல பேராயராக பொறுப்பேற்ற சாலமோன் துரைசாமி அவர்கள் அக்கல்லூரியை மீண்டும் தலைக்கச் செய்தார். புத்துயிரும் புதுவாழ்வும் அக்கல்லூரிக்கு கிடைத்தது. 20 ஏக்கருக்கும் அதிகமான இடத்தில் கட்டடங்கள் கட்டப்பட்டன. கண்டோர் வியந்து போற்றும் வகையில் அதனை உருவாக்கி படிப்போரை பெருமையடையச் செய்தார் இந்த பேராயர் துரைசாமி அவர்கள். மக்களின் ஆன்மீக வாழ்விலும் பொருளாதார வளர்ச்சியிலும் கல்வி பணியிலும் அக்கறை கொண்டு தமது செயற்திட்டங்களுக்கு சிறப்பான வடிவம் கொடுத்தார் இவர். திருச்சபை தன்னிறைவு பெற்று காணப்பட வேண்டும் என்பதற்காக பல வணிக வளாகங்களையும் உருவாக்கினார். மேற்கு ஜெர்மனியின் உதவியுடன் ஏழை சிறுவர் சிறுமியர்கள் இலவசமாக தங்கி பயில 40க்கும் மேற்பட்ட விடுதிகளை ஏற்படுத்தினார். கல்வி பணியில் பெரும் முன்னேற்றங்களை மக்கள் பெற்றிட உதவி செய்தார். பேராயர் துரைசாமி அவர்கள் தமிழ் கிறிஸ்தவ இலக்கியங்களில் மிகுந்த பற்றுடையவராக காணப்பட்டார். 1981ஆம் ஆண்டு உலக கிறிஸ்தவ தமிழ் பேரவை என்ற ஒரு அமைப்பை தொடங்கி அதை திறம்பட நடத்தினார். பேராயர் ஒரு சிறந்த எழுத்தாளர். கிறிஸ்தவ கல்வி, இந்தியாவில் கிறிஸ்தவம், என் கண்கள் அவரது மகிமையை கண்டன போன்ற அழகிய நூல்களை இவர் படைத்தார். மாபெரும் தலைவனாக வாழ்ந்த பேராயர் இதே நாள் மே 22ஆம் தேதி 1992ஆம் ஆண்டு கடவுளின் அழைப்பை ஏற்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். பிஷப் ஹீபர் கல்லூரி வளாகத்தில் உள்ள சிற்றாலயத்தில் இவர் விதைக்கப்பட்டார். அன்பரே, உமது பெயரை சொல்லும்படி கர்த்தருக்குள் மக்களுக்காக எதை சாதித்திருக்கின்றீர்கள் சிந்தித்துப் பாருங்கள். இந்நாட்களிலே இந்திய தேசத்தில் அதிகமாக வருமானம் ஈட்டுகின்ற ஒரு தொழிலாக கல்விக்கூடங்களும் கல்லூரிகளும் காணப்படுகின்றன. ஆகவே பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற லட்சியத்தோடு நோக்கத்தோடு கூட சிந்தையோடு கூட இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ நிறுவனங்களும் கிறிஸ்தவ சபைகளும் இந்த கல்விக்கூடங்களையும் கல்லூரிகளையும் ஆரம்பித்து பணங்களை சம்பாதித்து வருகின்றனர். ஆனால் பேராயர் சாலமோன் துரைசாமி அவர்களோ அவசியம் கருதி, தேவை கருதி மாணவர்களுக்கு அந்நாட்களிலே நல்ல ஒரு படிப்பு, கல்லூரி படிப்பு வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு கூட ஆத்துமதாகமும் ஆத்தும பசியோடும் கூட அவர் மூடப்பட்ட கல்லூரிகளை திறந்தார். இலவசமாக தங்கி படிப்பதற்கு அங்கே விடுதிகளையும் ஏற்படுத்தினார். நாமும் அதே சிந்தையோடு கூட கர்த்தருக்குள் நாம் செய்கின்ற எல்லாம், கர்த்தருடைய நாமத்தினால் செய்கின்ற எல்லாம் அது கர்த்தரையே மகிமைப்படுத்துகிற விதத்தில் இருக்க வேண்டும். ஆத்தும அறுவடை சார்ந்ததாக இருக்க வேண்டும். ஜனங்களை இரட்சிப்புக்குள் வழிநடத்துவதற்கு ஏதுவாக இருக்க வேண்டும். வேறொரு லட்சியம் நோக்கம் இல்லாதபடிக்கு நாம் செயல்பட வேண்டும். அப்படி செயல்படுவதற்கு தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கின்றார். அப்படி நாம் செயல்படும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பரிபூர்ணமாய் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோசுவாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம், 1 தீமோத்தேயு 1 முதல் 3 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.